நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. என்னதான் கடவுள் உயிரை படைச்சிருந்தாலும் அதை காப்பாத்துறது மருத்துவர் தான். மருத்துவருக்கு அடுத்தபடியா வந்து யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் தான். அவங்க தான் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு உதவி செய்யறாங்க. அவங்க கொஞ்சம் லேட்டா போனாலும் மருத்துவர் வந்து அந்த உயிர் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ மருத்துவருக்கு அடுத்தபடியா வந்து உயிரை காப்பாத்துறது வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் தான். அவங்க நமக்கு சில சமயங்கள்ல வந்து கடவுள் மாதிரி உதவுறாங்க. இப்போ கேரளாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். கேரளா மாநிலத்தை சேர்ந்த கங்காதரன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதர். அவர் வந்து பஹ்ரைன் நாட்டில் வந்து இந்த மாதிரி கூலி தொழில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸ்ட்ரோக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வெயில்ல வந்து ஸ்ட்ரோக்ஸ் வந்து அதாவது வந்து காக்கா வலிப்பு வந்து மயங்கி விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவரை பார்த்த செக் பண்ண டாக்டர் வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இவருக்கு மூளையில ஒரு சின்ன பிளாக் ஆயிருக்குது, அதனால இங்க வச்சு பாக்குற மாதிரி இருந்ததுன்னா நிறைய செலவாகும். இவர் ஏற்கனவே வந்து ஒரு கூலி தொழிலாளி, இவருக்கு வந்து நம்ம எங்களால் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, அப்படி பைசா அதிகமாக இருந்தது அப்படின்னா என்ன இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பஹ்ரைன்ல வந்து சொல்லவும் உடனே வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சரி இங்கே அமுச்சு விடுங்க, நாங்கள் எங்கேயாவது வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கேரளாவுக்கு கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா என்ன நடக்குது அப்படின்னா அவரை ஒரு ஏர் ஆம்புலன்ஸ்ல, அதாவது வந்து ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு நேரா கொச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து நம்ம ஒரு வேற ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போகணும், அதனால வந்து இப்போதைக்கு ஒரு சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பு, ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு பதிவிடுறாங்க. அதாவது என்னுடைய கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மூலையில ஒரு சின்ன பிளாக் இருக்குது, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் செய்யணும், எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, நாங்கள் இப்போ கேரளாவில் இருக்கோம், கேரளாவில இருந்து நேராக மங்களூர் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல், மங்களூர் பகுதியில் சேர்ந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கொண்டு போகணும், ஆம்புலன்ஸ்ல வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து கொண்டு போகணும், தயவு செஞ்சு யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எங்களுக்கு போதிய பண வசதி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விளம்பரத்தை வந்து வைக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட வந்து எல்லா பேரும் வந்து நாங்கள் உதவி செய்கிறோம், நாங்கள் ஹெல்ப் பண்றோம், நாங்கள் வந்து ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆளாளுக்கு வந்து உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. அதுல ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே தானாவே முன் வந்திருக்காரு. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்துல்லா மிலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதிரி நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கொச்சிக்கு வந்துடுறாரு. ஸோ கொச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரை நேரா கூட்டிட்டு அங்கிருந்து மங்களூரு சுமார் ஒரு 5 மணி நேரத்திலே வந்து கொண்டு சேர்த்துறாரு. கிட்டத்தட்ட அந்த இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்தீங்கன்னா 425 கிலோமீட்டர். சாதாரணமாக வந்து 425 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா ஒரு நாள் பொழுதே போயிடும். ஆனால் இவர் வெறும் 5 மணி நேரத்தில் போயிருக்காரு அப்படின்னு எவ்வளோ ஸ்பீடில் வந்து போயிருப்பார் பார்த்துக்குங்களேன். இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ சிக்கல்களை வந்து அனுபவிச்சிருக்காரு. சில இடங்கள்ல வந்து டிராஃபிக் ஜாமு, சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பீடாக வந்து போகும்போது மற்ற ஓவர்டேக் பண்ணுற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. இதை எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி போகணும் அப்படின்ற பட்சத்தில் இவர் தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதிக்காம நம்ம இன்னொரு உயிரை காப்பாற்றி ஆகணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ ஸ்பீடில் வந்து போயிருக்காரு. ஸோ நேராக கொண்டு போயிட்டு அந்த மங்களூர் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. சேர்த்தது மட்டும் அல்லாமல் அந்த சேர்த்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து அந்த கங்காதரன் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி நீங்கள் எதுவும் காசெல்லாம் எனக்கு கொடுக்க வேண்டாம், நான் வந்து இதை ஒரு சேவையாக தான் வந்து செஞ்சுருக்கேன் உங்களுக்கு. நீங்களே ஏற்கனவே கஷ்டத்தோட குடும்பத்தால் தான் வந்து போயிட்டு வேற ஒரு நாட்டில் வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க, அதனால உங்ககிட்ட நான் மேற்கொண்டு காசு கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அல்லாஹ் கூட என்னை மன்னிக்க மாட்டான், அதனால நான் உங்களுக்கு இந்த சேவையாக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடவுள் தான் இதை உங்களை செய்ய சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. ஸோ இந்த ஒரு செய்தியும் இவரை அந்த 5 மணி நேரத்தில் 425 கிலோமீட்டர் கொண்டு போயிட்டு சேர்த்த அந்த ஒரு செய்தியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாராட்டை வந்து ஏற்படுத்தி தருது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல வந்து வைரலாக பரவுறாங்க. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.